அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசினருக்கு புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினருக்கு லாபஸ்தானத்திற்கும் அஸ்தமத்திற்கும் எட்டாம் இடத்துக்கும் உரியவர் Budhan Bhagavan. அஸ்தம லாபாதியானவர் புதன். லாபாதிபதி உச்சம் பெறுவது நன்மைதான். லாபம் குவியும், தொழில் வெற்றி நடை போடும், செல்வாக்கு உயரும், செல்வாக்கு சொல்வாக்கு சகல சம்பத்து ஐஸ்வர்யம் அனைத்தும் தேடி வரும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். பெரும் முக்கிய புள்ளியாக மாற வாய்ப்பு உருவாகும். ஒரு பெரிய விஐபியாக மாறுவீர்கள். உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களுடைய செயல்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும். எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தீர்களோ அதை அந்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கலாம். நல்ல மிகப்பெரிய கம்பெனிகள், தொழில் ஸ்தாபனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். அதை ஏற்று சென்றால் நல்ல வருமானம் கிடைக்கும். தொழிலை விரிவு செய்து நிரந்தர வருமானத்திற்கு வழியமைத்துக் கொள்வீர்கள். அக்டோபர் ஆறில் புதன் சுக்கிரனுடன் துலாம் ராசியில் இணைந்து புத சுக்கிர யோகம் உருவாகிறது. எனவே பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைவீர்கள். தொழிலை விரிவு செய்யும் முயற்சி கைகூடும். செல்வாக்கு மிக்க ஒருவரால் செயல்பாடுகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மை பெருகும். கலைத்துறை நன்மை, படிப்பு நன்மை. பெண்களுக்கு வரன்கள் வாசல் தேடி வரும். இதுவரை பெண்களுக்கு சுபகாரியம் நடக்காமல் இருப்பவர்களுக்கு வரன்கள் வாயில் தேடி வரும். தற்சமயம் விருச்சிக ராசினருக்கு குரு சாதகமாக இருக்கிறார். சனி நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக வக்கரம் பெற்று இருக்கிறார். சிலருக்கு உடல் உபாதைகள், மூட்டு வலி, கணுக்கால் வலி போன்றவை இருக்கும். ராகு பகவான் ஐந்திலிருந்து பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்கும். இந்த நேரத்தில் Budhan Peayarchi அவர்களை மகிழ்விக்கும், சந்தோஷம் அடைவார்கள். எந்த விருச்சிக ராசினர் பிறக்கும் போது புதன் நீச்சம் அடைந்திருக்கிறாரோ இல்லை மறைந்திருக்கிறாரோ பெருமாள் கோயிலுக்கு சென்று புதனை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன்.